அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம் பேசுகிறேன். முற்கால சோழர்களின் தலைநகரமான பழையாறையில் இருக்கிற ஜெகநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பழையாறை சோமநாத சுவாமி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் இந்த கோயில் 21வது திவ்ய தேசம். சோழர்களால் கட்டப்பட்ட மிகவும் அழகான கோயில் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
108 வைணவ திவ்ய தேசங்களில் சோழ நாட்டு திருப்பதிகளில் 40இல் நடுநாயகமாக திகழ்வது நந்திபுர விண்ணகரம் என்கிற nadhan kovil. இது நந்திக்கு சாப விமோச்சனம் கொடுத்த புராணத்தலம் என்ற சிறப்பு உடையது. நந்தி பெயரிலேயே தீர்த்தமுடைய சிறப்பு பெற்ற தலம். திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 21வது திவ்ய தேசமாகும். சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோயிலின் மூலஸ்தான கோபுரத்தில் நந்தி தேவரும் நான்முகனும் திருமாலை வணங்கிய நிலையில் உள்ளனர். இத்தலத்தை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்தல பெருமாள் தொடக்க காலத்தில் கிழக்கு பார்த்துதான் அருள்பாலித்தார். திருமகளை ஏற்பதற்காகவும் சிபி சக்கரவர்த்தியின் தியாக உணர்வை காண்பதற்காகவும் மேற்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். இத்தலம் தக்ஷண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. தாயார் கிழக்கு நோக்கி தவம் செய்தாள். திருமால் அவளை மார்பில் ஏற்றதால் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். செண்பகவனத்தில் தவம் செய்ததால் தாயாருக்கு செண்பகவல்லி என்ற பெயர் வழங்கலாயிற்று. தன்னிடம் வந்து அடைக்கலமான புறாவின் எடைக்கு சமமாக தானே தராசின் மறுதட்டில் அமர்ந்து தன்னை காணிக்கையாக்கிய சிபி சக்கரவர்த்தியை காண பெருமாள் அவருக்கு காட்சியளித்தார். இதற்காக கிழக்கு நோக்கி இருந்த பெருமாள் மேற்கு நோக்கி திரும்பினார். விஜயரங்க சொக்கப்ப நாயக்க மன்னர் தீராத நோயால் சிரமப்படும் தனது அன்னை விரைவில் குணமாக வேண்டும் என்று இத்தலத்தில் வேண்டினார். பெருமாளும் அருள்பாலித்தார். தனது தாய் குணமானவுடன் ஓர் அரசர் அணிய வேண்டிய அனைத்து விதமான நகைகளை இத்தலத்துக்கு கொடுத்து பல அரிய திருப்பணிகளை செய்தார். இத்தலத்தில் இவரது 2 மனைவிகள் தாயுடன் அவர் நின்றிருக்கும் சிற்பம் இடம்பெற்றுள்ளது. காளமேகப் புலவர் இவ்வூரில்தான் அவதரித்தார்.
மூன்று நிலை ராஜகோபுரங்களுடன் அமைந்த இத்தலத்தின் குளம் நந்தி தீர்த்தம் என்றும் விமானம் நந்தி விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் சந்நிதியின் மேல் உள்ள விமானம் மந்தார விமானம் என்று அழைக்கப்படுகிறது.